Hello viewers, welcome from Lion jamuna's channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோன்னா கமரக்கட்டு செய்கிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு பலகாரம்னு சொல்லலாம். இது வந்து இதுக்கு ஒரு மூணே பொருள் போதும் இந்த கமரக்கட்டு செய்யறதுக்கு. பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் கொஞ்சம் நல்லா முத்துன தேங்காய், வீட்டில் கொஞ்சம் நிறைய தேங்காய் இருந்தாக்கா ஒரு சில நேரத்தில் காஞ்சி போயிடும், கொப்பரை ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த தேங்காய் அதை பாருங்கள், அந்த தேங்காவை எடுத்து திருகி கிரேட்டரில் திருகினா வைக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு நல்லா பாருங்கள் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி தூள் பண்ணியும் வச்சுக்கலாம். அப்புறம் ஏலக்காய் நான் வீட்டில் ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணு பொருள் வச்சு இப்போ நம்ம கமரக்கட்டு செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தில் ஒரு ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்ல, கொஞ்சம் பாருங்கள், ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றிட்டு ஒரு உடன் ஸ்பூனில் முதல்ல இந்த நல்லா முத்துன பாகு பதத்தில் எடுத்துக்கணும். வெல்லம் கரையுது. இந்த கமரக்கட்டுக்கு கொஞ்சம் நம்ம அதிரசத்துக்கு எடுக்கிற பாவை விட இன்னும் கொஞ்சம் முத்தலாக இருக்கணும். பாகு முத்தி இருந்தாக்கா நம்ம கமரக்கட்டு நல்லா அதாவது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு உருண்டை உருண்டையாக உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இதே மெத்தட் தான் நம்ம இதில் வேர்க்கடலையை போட்டு அது வந்து நம்ம வேர்க்கடலை உருண்டை, வேர்க்கடலை பர்ஃபி பண்ணுறதுக்கும் இதே மெத்தடு தான்.
பொட்டுக்கடலை போட்டு பண்ணுறதுக்கும் நம்ம பருப்பு தேங்காய் பண்ணுறதுக்கும் இதே மெத்தடு தான். இது மூணுத்துக்கும் இதே மாதிரி தான். வெல்லம் நல்லா முத்தின பாவாக எடுக்கணும். எடுத்துட்டு நம்ம அப்போ தான் நல்லா வரும் நம்ம கமரக்கட்டு. இதே மாதிரி இந்த தேங்காவையும் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தாக்கா பாருங்கள், கடாயில் ஒரு வதக்கு வதக்கிட்டு போட்டாக்கா நம்ம செய்கிற பொருள் வந்து கொஞ்சம் நாள் பட வரும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியவே வச்சு நம்ம சாப்பிட்லாம். இப்போ நம்ம அதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம தேங்காவை நல்லா வதக்கிட்டோம். அதே நேரத்தில் பாருங்க, வெல்லம் வந்து அந்த பாகு பதம் வந்துடுச்சு. அது பார்க்குறது எப்படின்னா, கொஞ்சம் தட்டில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் ஊற்றி நம்ம இப்போது பார்க்கலாம். பாருங்க, கமரக்கட்டு நம்ம செய்கிற கமரக்கட்டை இப்படி இப்படி உருட்டா இப்படி இருக்கும் பாருங்கள். அதே மாதிரியே பதத்துக்கு இப்போ வந்துருச்சு. இது அதசத்துக்கும் இந்த பதம் கரெக்டாக இருக்கும். அதசம் செய்யறதுக்கும் இன்னும் கொஞ்சம் நம்ம விட்டாக்கா கமரக்கட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கு பதம் வரும். இப்போ தேங்காய் எதுக்கு வதக்கணும்னா, அதில் ஈரப்பதம் இருந்தாக்கா நம்ம அந்த பாகு வந்து கொஞ்சம் நீர்த்து போகும். அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டா அதில் இருக்கிற ஈரப்பதம் போயிடுச்சுன்னா நம்ம கமரக்கட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ இந்த பாகில் வந்து ஏலக்காய் பாருங்கள், ஏலக்காய் ஒரு பாருங்கள் நல்லா ஒரு ஸ்பூன் நம்ம வீட்டில் பொடி பண்ணி வச்சுருக்கோம் ரெடியாகவே. இந்த ஏலக்காய் பண்ணோம். இப்போது நம்ம பாருங்க, கமரக்கட்டு செய்யறதுக்கு நம்ம அதிரசம் பாகு பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்க. பாருங்க, எவ்வளோ நல்லா உருண்டை உருட்டுறதுக்கு இந்த மாதிரி வந்துச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் நிறுத்திட்டு நம்ம இந்த தேங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து ரொம்ப ஈஸி தான் பாருங்கள். நம்ம மொத்த தேங்காயிலையும் போட்டு கூட செய்யலாம். ஆனால் வந்து ஒரு சில நேரத்தில் அந்த தேங்காவும் அந்த வெல்லமும் அளவு வித்தியாசப்படும். அதனால் நீங்கள் பாகில் தேங்காய் போட்டிங்கன்னா போட்டு கலர்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இனிப்பு திட்டமாக இருக்கும். கமரக்கட்டுக்கு கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக தான் இருக்கும். பாருங்கள், இப்போது இது நல்லா கேஸில் வச்சு நல்லா ஒரு கிண்டு கிண்டணும். எல்லாம் சரி கரெக்டாக இருக்குது. இப்போது கேஸில் வச்சு ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறட்டோன்னு நம்ம கமரக்கட்டு பிடிக்கலாம். அப்போ பார்க்கலாம். பாருங்க, நம்ம செஞ்ச கமரக்கட்டு ஆறி இருக்குது. இப்போது கையில் பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா உருட்டி நம்ம இதில் எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்கல. அது பாருங்கள், ஆல்ரெடி நம்ம கோகோனட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்கும். எண்ணெய் நல்லா முத்துன காயில் பண்ணுறதால அதில் தேங்காய் எண்ணெய் இருக்கும். நல்லா பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம்.
சூடு ஆறின பிறகு உருட்டி வச்சுக்கலாம். க்ளவுஸ் போட்டும் இது நம்ம செய்யலாம். நம்ம இஷ்டம்தான், சைஸும் நம்ம இஷ்டமாக உருட்டிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டு நம்ம பார்க்கலாம். வியூவர்ஸ், பாருங்க, நம்ம செஞ்ச கமர்கட்டை நான் வந்து சாஃப்டாக செஞ்சுருக்கேன். இன்னும் உங்களுக்கு கல் மாதிரி வேணும்னா அந்த பாகு பதம் வந்து இன்னும் நல்லா கல் மாதிரி நல்லா நல்லா உருண்டையாக வரா மாதிரி பாகு பதம் எடுக்கணும். நான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கட்டும்னு தான் இந்த கமரக்கட்டை செஞ்சு இது பாருங்கள் உருட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறையா தேங்காய் வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி வெல்லம் இங்கே வச்சு செய்யுங்க. Ln jamuna's channelக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you viewers.